காண்டாவனம் எரிய கேட்டு கைலையங்கிரியை வெத்தறிந்து வருகிறது காண்டாமிருகம் என்று காண்டாமிருக பாசவட்டின் மூலம் நாம் அறிந்திருக்கின்றோம். இதில் குறிப்பிடப்படும் இந்த காண்டாவனம் என்பது என்ன தெரியுமா? காண்டாவனம் என்பது ஒரு காடு. அமரர்க்கு அரையன் அது கண்டு அவன் நிற்க முனமூண்டார் அழல் உண்ண முனிந்ததுவும் அதுவும் அன்றியும் முன் உலகம் பொறை தீர்த்து காண்டான் அவனன் அவன் மார்பு அகலம் உயிரால் வகிராக முனிந்து அரியாய் நீண்டான் குரலாகி நிமிர்ந்தவனுக்கு இடம் மாமலை ஆவது நீர்மலை.
தேவர்களின் தலைவன் இந்திரன் பார்த்து கொண்டு நிற்க அவன் முன்னையே காண்டவன காட்டை பற்றி கொண்டு அக்கினி உண்ண உதவியாக வெகுண்டு எழுந்த அருளியவனும், அது மட்டுமில்லாமல் முன்பு பாரத போரில் கம்சன் முதலான அரக்கர்களை அழித்து உலகின் பாரங்களை தீர்த்து ஆட்சி செய்தான். அசுரன் இரணியனின் அகலமான மார்பை கூரிய நகத்தால் இருபிளவாக விளக்க வெகுண்டு நரசிம்மமாய் தோன்றினான். குள்ள வாமன உருவம் ஆகி உலகம் அளக்க திரு விக்கிரமனாய் நிமிர்ந்தவனுக்கு இடம் சிறந்த மலையான திருநீர்மலையே என்று கூறுகின்றது. காண்டாவனம் எரிந்த கதை. காண்டாவனம் என்னும் காடு தேவர்களின் தலைவன் இந்திரனுடையது. அக்கினி தேவன் பசியினால் வாட அவனது கோர பசிக்கு காண்டாவன காடே ஏற்றது என்று அறிந்து கண்ணபிரானிடம் இந்திரனின் காண்டாவனத்தை எரித்து தன் பசியை போக்க உதவ வேண்டும் என கூற கண்ணனும் அக்கினிக்கு உதவி புரிந்தார். அக்கினியிடம் கண்ணபிரான், உனக்கு 21 நாட்கள் கெடு கொடுக்கின்றேன், அதற்குள்ளாக நீ வனத்தை முற்றிலுமாக அழித்துவிட வேண்டும் என கூற அக்கினிக்கு கண்ணபிரான் உதவி செய்வதால் இந்திரன் எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்க முதல் 7 நாட்கள் அக்கினி மெல்ல மெல்ல உணவை விழுங்க ஆரம்பித்தார். அப்போது வெப்பம் மெல்ல மெல்ல பரவ ஆரம்பித்தது. அடுத்த 7 நாட்கள் கொஞ்சம் அதிகமாகும் வேகமாகும் காட்டை விழுங்க ஆரம்பிக்க வெப்பம் கடுமையானது. கடைசி 7 நாட்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்தது. காடும் அக்கினியின் வேகமும் வெப்பம் மெல்ல மெல்ல குறைந்தது. இந்த 21 நாட்களையே அக்கினி நட்சத்திரம் என்ற பெயர்களில் சொல்லுகிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா Ravanan Kural YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.